அண்ணாமலைக்கு பாடம் எடுத்த ராஜேந்திர பாலாஜி. 2026ல அதிமுக ஆளும் கட்சி, பாஜக எதிர்கட்சி. ஆட்சிக்கு வரதுக்கான பலம் அதிமுக கிட்டதான் இருக்குன்னு ராஜேந்திர பாலாஜி ஒரு புறமும், கூட்டணி ஆட்சி தான், Amit Shah சொல்றதுதான் வேத சத்தியம் அப்படின்னு அண்ணாமலை இன்னொரு புறமும் அடிச்சுக்கிறாங்க. இதை பத்தி மதிமுகம் டீ கோட்ல விரிவா பார்க்கலாம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி தொகுதி வாரியா சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு மக்களை சந்திச்சுட்டு வராரு. அப்போ திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகளை அதிமுக கூட்டணிக்கு வர சொல்லி மறைமுகமா அழைப்பு விடுத்திருக்காரு edappadi பழனிசாமி. அதே மாதிரி தனி பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு பேசிட்டு வராரு. ஆனா பாஜக தரப்புல கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு வருது. அதாவது கடந்த ஏப்ரல் மாதம் சென்னைக்கு வந்த Amit Shah அதிமுக பாஜக இடையில கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டிருக்குன்னு அறிவிச்சாரு. அது மட்டும் இல்லாம சட்டப்பேரவை தேர்தல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மையான இடங்களை பிடிச்சு கூட்டணி ஆட்சியை அமைக்கும், கூட்டணி ஆட்சி தான் அமைய போகுது, அது edappadi பழனிசாமி தலைமையில தான் அமையும் அப்படின்னு சொன்னாரு. இது விவாதத்தை கிளப்பிய நிலையில கூட்டணி ஆட்சி குறித்து edappadi எந்த விளக்கமுமே அளிக்கல. இந்த நிலையில சமீபத்துல ஊடகங்களுக்கு பேட்டியளித்த Amit Shah, சட்டசபை தேர்தலுக்கு பின்னாடி தமிழகத்துல நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும், அதுல பாஜகவும் ஒரு அங்கமா கண்டிப்பா இருக்கும், முதலமைச்சர் அதிமுகவில இருந்து வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதனால அதிமுகவினர் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சாங்க. குறிப்பா முதல்வரா edappadi பழனிசாமி வருவாருன்னு கூறாம அதிமுகவில இருந்து முதலமைச்சர் வருவாருன்னு Amit Shah கூறியது பெரும் விவாதத்தை கிளப்பிச்சு. ஆனா இதுக்கும் edappadi தரப்பு எந்த பதிலுமே அளிக்கல. இந்த சூழல்ல சிதம்பரத்துல செய்தியாளர்களை சந்திச்ச edappadi பழனிசாமி, திமுக கூட்டணி வச்சா நல்ல கூட்டணி, அதுவே அதிமுக கூட்டணி வச்சா அது மதவாத கட்சி ஆகிடுமா அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. எங்க கூட்டணியே ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தான் Amit Shah சொன்னாரு. கூட்டணி ஆட்சின்னு அவர் சொல்லல. இந்த கூட்டணிக்கு அதிமுக தலைமை தாங்கும், அதிமுக ஆட்சி அமைக்கும், அதுல இபிஎஸ் தான் முதலமைச்சர். இதுல உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கு? இந்த கூட்டணியில யாருமே விரிசலை ஏற்படுத்த முடியாது. அதிமுக கூட்டணி பிரம்மாண்ட வெற்றி பெறும், தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும்னு கூறினாரு. இதுல என்னன்னா edappadi பழனிசாமி கூறிய கருத்தும் Amit Shah சொன்ன கருத்துக்கு நேர்மாறா இருந்துச்சு. இது தொடர்பான விவாதமும் இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில செய்தியாளர்களை சந்திச்ச அண்ணாமலை Amit Shah கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற தெளிவா சொல்லிட்டாரு. அவர் சொன்னதை நான் எப்படி மாத்தி கூற முடியும்? அதிமுகவுக்கு மாற்று கருத்து இருந்தா Amit Shah ட்ட பேசி முடிவு எடுக்கலாம்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல கூட்டணி ஆட்சி நடைபெறும்னு Amit Shah கூறுவதே எனக்கு வேத சத்தியம். அவர் பல முறை மிக தெளிவா சொன்னதுக்கு அப்புறமா ஒரு தொண்டனா நான் என்னோட கருத்தை மாத்திக்கிட்டு கூட்டணி ஆட்சி இல்லை அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு அண்ணாமலை தன்னோட கருத்தை சொன்னாரு. அண்ணாமலையோட பேச்சு அதிமுக தொண்டர்கள் மத்தியில விவாதமா எழுந்திருக்கு. இந்த ஒரு நிலையில சேலத்துல நடந்த கூட்டத்துல பேசின அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அண்ணாமலைக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. அங்க என்ன சொன்னாருன்னா, Amit Shah தன்னோட பாணியில கூட்டணி ஆட்சின்னு என்டிஏ கூட்டணியோட ஆட்சியை தெரிவிச்சிருக்காரு. அவரு கூட்டணி அரசாங்கம்னு கூறல. edappadi பழனிசாமியும் ஏற்கனவே தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம்னு சொல்லிட்டாரு. அதே போல ஆட்சிக்கு வர்றதுக்கு அந்தந்த கட்சிக்கு பலம் இருக்கணும். அந்த பலம் அதிமுக கிட்ட தான் இருக்கு. எந்த காலத்திலையுமே தமிழக மக்கள் கூட்டணி ஆட்சியை ஏத்துக்கிடவே மாட்டாங்க அப்படின்னு ராஜேந்திர பாலாஜி தெரிவிச்சாரு. அது மட்டும் இல்லாம 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி 210 தொகுதிகளில் நிச்சயம் வெற்றி பெறும். அதிமுக பாஜக கூட்டணி ஆளுங்கட்சியா வரப்போகுது. அதே மாதிரி எதிர்கட்சியாகவும் அதிமுக பாஜக கூட்டணி தான் வரப்போகுது அப்படின்னு சொன்னாரு. எப்படி 2011 அதிமுக தேமுதிக இணைஞ்சு போட்டிக்கிட்டப்போ அதிமுக ஆளுங்கட்சியாகவும் தேமுதிக எதிர்கட்சியாகவும் வந்துச்சோ அதே மாதிரியான சூழல் மீண்டும் உருவாகும்னு ராஜேந்திர பாலாஜி நம்பிக்கை தெரிவிச்சாரு. இதுக்கு நடுவுல சந்தில சிந்துபாட சிலர் முயற்சிக்கிறாங்கன்னு அண்ணாமலையை சாடினார். மக்கள் அதிமுகவுக்கு வாக்களிக்க தயாராகிட்டாங்கன்னு சொன்ன ராஜேந்திர பாலாஜி தெளிந்த நீரோடையில கல்லெறியும் வேலையை செய்யாதீங்கன்னு அண்ணாமலைக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. எது எப்படியோ அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில இருக்கக்கூடிய நிலையில அவங்களோட கருத்துலையும் நிலைப்பாடுலையும் ஒற்றுமை இல்லைன்னு தெள்ள தெளிவா தெரியுது. ரெண்டு தரப்பும் பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை கொண்டு வந்து 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.